வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆ என்ற ஒலி எழுத்துகளுக்கெல்லாம் முதல் என்கிறார் திருவள்ளுவர். இங்கு எழுத்துக்கள் என்பது நாம் எழுதும் வரி வடிவம் மட்டுமல்ல. எழுத்து என்பது உடலில் இருந்து எழும் ஒலிகளும் எழுத்துக்களே. ஆ என்ற எழுத்து ஒலி உலகில் உள்ள எல்லா எழுத்துகளுக்கும் எப்படி முதல் ஆகும் என்கிறார் வள்ளுவர். ஆ என்பது அங்காய்த்தல், அதாவது வாயை ஆ திறந்தால் வரும் ஒலி ஆ. அது மட்டுமல்ல, வாயை திறக்கும்போது உந்தியில் வயிற்றில் ஏற்படும் அதிர்வுகளினால் ஒலி தோன்றுகிறது. அந்த வயிற்றில் தோன்றும் ஒலியும் ஆ. ஆக ஆ என்ற ஒலி உந்தியில் இருந்தும் வாயை திறக்கும் போதும் வரும் முதல் ஒலி. இந்த ஒலி தோன்றிய பின்னரே வேறு எந்த ஒலி எழுத்துக்களும் ஒலிக்க முடியும். தமிழ் மொழி முதல் இலக்கண நூலான தொல்காப்பியமும் பிறப்பியல் என்ற பகுதியில் எழுத்துக்கள் பிறப்பியலை குறிப்பிடும்போது உந்தி முதலா முந்துவழி தோன்றி என்று ஒலி தோன்றுவது வயிற்றில் இருந்து என்கிறார். உதாரணத்துக்கு ஏ, பி, சி என்ற ஆங்கில எழுத்தாக இருந்தாலும் சரி, உலகில் உள்ள வேறு எந்த மொழி எழுத்தாக இருந்தாலும் சரி, வாயை திறக்கும் போது ஆ தோன்றி பின்னரே மற்ற எழுத்து ஒலி தோன்ற முடியும். இப்படி இயற்கையாக உடலில் எழும் முதல் ஒலியையே தமிழ் மொழிக்கு முதல் எழுத்தாக அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது திருவள்ளுவர் ஏன் எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் எழுத்து அகரம் என்கிறார் என்பது தெளிவாகின்றது. அதே போல இந்த ஒலிகளுக்கு எல்லாம் வெளிச்சம் முதலாக பகவனே முதலாகிறார். இன்னொரு செய்தியும் நாம் அறிய வேண்டியது, அறிவியல் உலகில் 16ஆம் நூற்றாண்டில்தான் இத்தாலிய நாட்டின் கலீலியோ என்பவர் இந்த உலகம் சுழல்கிறது என்கிறார். இக்குறளின் இறுதி சொல் உலகு ஆகும். உலகு என்றால் உலவுதல், உலாவுதல், சுற்றுதல் என்று பொருள்படும். இந்த உலகம் சுற்றுகிறது என்ற அறிவியலை 2000 ஆண்டுகளுக்கு முன்னவே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் இக்குறளின் வழி. ஆக அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற திருக்குறளின் முதல் அதிகாரத்தின் முதல் பாடல் ஒளியில் சவுண்ட் முதல் ஒளி ஆ, ஒளியில் லைட் முதல் ஒளி பகவன் சூரியன், உலகம் சுற்றுகிறது என்ற மூன்று அறிவியல் செய்திகளை அழகாக தெளிவுபடுத்துகிறார். அறிவியலும் உலகம் தோற்றத்திற்கு ஒளி ஒளி முதன்மையாக குறிப்பிடுவது இங்கு கவனிக்கத்தக்கது. நன்றி.